அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நோன்புடைய காலங்கள் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இந்த நோன்புடைய காலங்களில் நம்ம உடலை ஆரோக்கியமாக பேணுவதற்கு ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த விஷயம் மிக முக்கியமானது யாருக்கு அப்படின்றனா, மசூதிகளை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு கண்டிப்பாக உங்களை தாழ்மையாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் அதிகமாக இருக்கிறது வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, நோன்பு திறக்கும்போது ice water, cool drinks, rose essence கலந்த ரோஸ் மில்க்கு, அதே மாதிரி சர்பத்துன்ற பேரில் சிவப்பு கலரு, மஞ்சள் கலரு, இப்படி ஏகப்பட்ட கலரிங் ஃபுட்டை வந்து நம்ம அதிகமாக உட்கொள்கிறோம். அல்லாவும் சொல்கிறான் குரானில், தூய்மையானவற்றை உண்ணுங்கள்னு சொல்கிறான். அப்போ தூய்மை இல்லாத உணவுகளை நம்ம 14 மணி நேரம் அல்லாவுக்காக நோன்பு வைத்து இந்த 14 மணி நேரம் நம்ம இந்த ஒரு 5 நிமிடம் சைத்தானுக்கு வழிபட்டவர்களாக நம்ம மாறிவிடுகிறோம் உணவு விஷயத்தில். ஸோ கவனம் மிக முக்கியமானது. இது ஏன் இதை நான் இந்த நிர்வாகிகளுக்கு அப்படின்ற போது, இன்னைக்கு உலகம் முழுவதும் இந்த உணவுகளை பரப்பி நோய்களை அதிகரிக்கிறதுக்கான இது ஒரு காரணமாக அமைந்து விட்டது. ஸோ பொதுவாக வந்து இந்த நோன்புக்கு எனக்குரியதுன்ற அல்லாஹ் சொல்றான், நானே கூடி தருவேன்னு சொல்றான். அதே சமயம் இந்த நோன்பை பற்றி தெரியாத ஒரு ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு ஓசிமி என்ற ஒரு மருத்துவர் ஒரு ஆய்வு செய்கிறார். என்ன ஆய்வுனா, 8 மணி நேரத்திலிருந்து 16 மணி நேரம் உணவு இல்லாம தண்ணி இல்லாம இந்த உடலை ஓய்வா வைத்து கொண்டோம்னா, இந்த உடம்புல இருக்கக்கூடிய சிதைந்து போன செல்லுகள், இறந்த செல்லுகள், சிறுநீரகத்தால் பாதிக்கப்பட்ட செல்லுகள், புற்றுநோய் செல்லுகள் எல்லாமே துடைப்பானாக அழிச்சு இந்த உடலை தூய்மைப்படுத்துகிறது. எது சொல்றாங்க? இந்த பாஸ்டிங் இருக்கிறனால. அப்ப நம்ம இந்த 14 மணி நேரம் நம்ம பாஸ்டிங் இருந்துட்டு இந்த 5 நிமிடத்துல இந்த சாப்பிடக்கூடிய தவறான உணவு பழக்க வழக்கங்களால நம்மளோட, ஏன்னா வயிற்றுக்குள்ள வந்து எல்லா கழிவு ரத்தத்துல இருந்து உறுப்புகள்ல இருந்து எல்லா கழிவும் வெளியேற ஆரம்பிச்சு குடல்லையும் வயிறுலையும் தங்கியிருக்கும். அப்போ ஒரு எளிமையான பழம், தண்ணி, பேரிச்சம்பழம் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அந்த கழிவுகள் எல்லாம் குடலை விட்டு வெளியேறி தூய்மைப்படுத்துற பதிலாக நம்ம என்ன பண்றோம், இந்த மாதிரி வந்து நச்சுத்தன்மை உள்ள கூல்ட்ரிங்க்ஸு, ஸோ நம்ம உடம்புக்கு வேண்டாத, அதே மாதிரி பஜ்ஜி சாப்பிட வேணாம்னு சொல்ல, எண்ணெய் பொருள் சாப்பிட வேணாம்னு சொல்ல, இந்த எண்ணெயை மீண்டும் மீண்டும் பொரிச்சு அந்த எண்ணெய் பொருளை கொடுக்குறாங்க பாருங்க. அந்த உணவுப் பொருள் 24 மணி நேரத்துக்கு பிறகு அந்த எண்ணெயை மீண்டும் பயன்படுத்தினால் அந்த எண்ணெயும் நச்சுத்தன்மை உள்ள எண்ணெயாக மாறும்போது இதில் செய்யக்கூடிய பலாரங்கள் நம்ம உடல்ல உள்ள போகும்போது அந்த வடையா இருக்கட்டும், பஜ்ஜியா இருக்கட்டும், சம்சாவா இருக்கட்டும், இதுவும் நமக்கு நோய்கள் உருவாகிறதுக்கு அடிப்படை காரணங்கள். ஸோ நோயை தடுத்து வாழ சொல்லி இஸ்லாம் பல இடத்துல நமக்கு ஆரோக்கியத்துக்கான வழிமுறையை காட்டியிருக்கு. ஆனா இன்னைக்கு சூழ்நிலையில சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஆரோக்கியமற்ற ஒரு சமூகமாக நாம இருக்கிறோம். இந்த ஆரோக்கியமான சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்கு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் வந்து அல்லாஹ் உதவி செய்வானான்னு சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.